அப்பதான் இது வந்து ஒரு ஒரு பெரிய இன்ஜினே ஓடும். பர்ஃபெக்டாக எல்லாம் போயிட்டு இருக்கு. உலகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும், பூமி வந்து அப்படியே பர்ஃபெக்டாக சுற்றிக்கிட்டு இருக்குது. சூரியனை முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாளில் சுற்றி பிரமாதமாக வந்துட்டு இருக்குது. அமாவாசை வருகிறது, பௌர்ணமி வருகிறது, நவ கிரகங்கள் அது அதோட வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்குது. இருபத்தேழு நட்சத்திரங்கள் பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்குது. Everything is perfect. அப்போ என்னோட வாழ்க்கையும் அதுக்குள்ள அடக்கம், எதுவுமே மாறாது. அதோட செயல்ல இருந்து அது மாறவே மாறாது. நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அப்போ இதெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆ, அதுதான் ஆன்மீகம். அதை தெரிஞ்சுக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஆசைப்படணும். The desire is the the first step. The moment you desire to know this manual, நான் எதுக்காக பிறந்திருக்கிறேன், இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத எது முடிவு பண்ணணும்னா உன் உயிருக்குள்ள அதை டெஃபைன் பண்ணி ஆல்ரெடி இருக்கு. So the moment you decide to unfold that, அதை வந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்டு உள்ளே இறங்கும் போது எல்லாமே வந்து.